தமிழகத்திற்கு சம்பந்தமே இல்லாதவர்களுக்கு எல்லாம் சிலை வைக்க பல நூறு கோடிகளை செலவு செய்யும் திமுக அரசிற்கு மகாகவி Bharathiyar இன் இல்லத்தை பராமரிக்க மனமில்லையா என பாஜக மாநில தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள மகாகவி Bharathiyar பிறந்த வீடு தமிழக அரசால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வீட்டின் மேற்கூரை கட்டடம் இடிந்து விழுந்து விபத்திற்குள்ளானது. அப்போது பார்வையாளர்கள் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. Bharathiyar பிறந்த வீடு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு விரைவில் சீரமைக்கப்படும் என்றும் அதுவரை பணிகளுக்கு அனுமதி இல்லை எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதனிடையே Bharathiyar இல்லத்தை திமுக அரசு முறையாக பராமரிக்கவில்லை என பாஜக மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் 2023ஆம் ஆண்டு என் மண் என் மக்கள் பயணத்தின் போது மகாகவி பிறந்த இல்லத்தை தரிசிக்கும் பாக்கியம் தமக்கு கிடைத்தது என்றும் மகாகவியின் புரட்சி வேள்வியின் கனலை இந்த இல்லத்தில் இன்னும் உணர முடிகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழகத்திற்கு சம்பந்தமே இல்லாதவர்களுக்கு எல்லாம் சிலை வைக்க பல நூறு கோடிகளை செலவு செய்யும் திமுக அரசிற்கு தமிழ் மொழியின் அடையாளங்களில் ஒருவரான Bharathiyar இன் இல்லத்தை பராமரிக்க மனமில்லையா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.